திருவண்ணாமலை தீப கார்த்திகை மகா தீப திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் இனிதே தொடங்குகிறது பஞ்சபூத தலங்களில் அக்னிதலமாக போற்றப்படுகிறது திருவண்ணாமலை திருத்தலம் இங்கு அருள்மிகு அண்ணாமலையார் உண்ணாமலை அமலுடன் அருள் பாலித்து வருகிறார் மலையே சிவன் சிவனே மலை என்ற அடிப்படையில் அமைந்துள்ளது திருவண்ணாமலை தமிழ்நாட்டில் உள்ள பெரும் கோவில்களில் முக்கிய தலமான இக்கோவில் ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைய பெற்றுள்ளது ஒன்பது கோபுரங்கள் ஆறு பிரகாரங்கள் முன்னூற்றி ஆறு மண்டபங்கள் நூற்றி நாற்பத்தி இரண்டு சன்னதிகள் என்று ஆகப்பெறும் ஆலயம் திருவண்ணாமலை இருபெரும் தீர்த்தங்களை கொண்ட அண்ணாமலையார் கோவில் மலை இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டது இரண்டாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஏழு அடி என்று கூறுவோரும் உண்டு இந்த அரும்பெறும் மலையின் உச்சியில்தான் தீப திருநாள் என்று பிரம்மாண்டமான குப்பரையில் மகாதீபம் ஏற்றப்படும் இந்த ஆண்டிற்கான கார்த்திகை தீப திருவிழா நான்காம் தேதியான நாளை கொடியேற்றத்துடன் இனிதே தொடங்குகிறது வரும் பதிமூன்றாம் தேதி மகாதீபம் ஏற்றப்படும் அதாவது அன்று காலை வரணி தீபமும் மாலை மகாதீபமும் ஏற்றப்படும் இத்தீப திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று இறைவனை ஒளி வடிவாக வழங்கி மகிழ்வர் இத்தீப திருவிழா ஆண்டாண்டு காலகாலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது இது பற்றிய குறிப்புகள் புராணங்களிலும் இலக்கியங்களிலும் பதிவாகியுள்ளன இருளை அகற்றி வாழ்வில் ஒளிபெற இறைவன் பக்தர்களுக்கு அருள்கிறார் புற இருளை விளக்கின் ஒளி கொண்டு நீக்குவது போல அக இருளை உள்ளொளி உதவியால் இறைவன் அகற்றுகிறார் என்பதே இதன் உள்ளார்ந்த பொருள் எனவே பக்தர்கள் அனைவரும் தீப திருநாளன்று வீடுகளில் தீபங்களை ஏற்றி இறைவனை வழங்கி மகிழ்வோமாக திருச்சிற்றம்பலம்